NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி ஆடிவெள்ளி. 33 வருடங்களுக்கு பிறகு அதே பேரில் இப்போ ஆடிவெள்ளி அதே நிறுவனத்தால், தேனாண்டாள்பிலிம்ஸ் நிறுவனத்தால் இன்னைக்கு தயாரிக்கப்பட்டு உருவாகி கொண்டிருக்கிற அந்த படம். இந்த தேனாண்டாள்பிலிம்ஸ் நிறுவனத்தின் நிறுவனரான ராமநாராயணன் 10க்கு மேற்பட்ட மொழிகளில் 126 திரைப்படங்களை இயக்கியவர். அவரது இயக்கத்தில் 1990 வெளிவந்த ஆடிவெள்ளி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து விழா கொண்டாடியது. அதே தலைப்பில் மீண்டும் ஸ்ரீ தேனாண்டாள்பிலிம்ஸ் சார்பில் என் ராமசாமி பேன் இந்தியா படமாக தயாரிக்கிறார். இதன் அறிவிப்பு வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹாலிவுட்டின் தரத்தில் தற்போதைய தலைமுறையினரை கவரும் வகையில் கதையில் சில மாற்றங்களை செய்து அம்மன் பக்தியுடன் அறிவியல் சார்ந்த சில விஷயங்களை சேர்த்துள்ளது. தற்போது உருவாகி வரும் ஆடிவெள்ளி படத்தின் சிஜி ஹாலிவுட் தரத்தில் தேவைப்படுவதால் ஜங்கில் புக் படத்திற்கு அகாடமி விருதை வென்ற சிஜி நிறுவனத்துடன் தயாரிப்பு நிறுவனம் ஒப்பந்தம் செய்துள்ளது. எனவே ஆடிவெள்ளி பிரம்மாண்டமாகவும் பார்வையாளர்களுக்கு விருந்தளிப்பதாகவும் இருக்கும். மேலும் ஆடிவெள்ளியில் குட்டி யானை மற்றும் ராஜா நாகப்பாம்பு படத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆடிவெள்ளியை PV Dharanidharan இயக்குகிறார். என் ராமசாமி தயாரிக்கிறார். நடிகர்கள் மற்றும் குழுவினர் குறித்து செய்தி தயாரிப்பு நிறுவனம் விரைவில் அறிவிக்க உள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.